என்கின்ற வார்த்தைக்குரிய முழு பொருளை உணர்ந்தவர்கள் இந்த கன்னியாகுமரி நீங்கள் இன்னும் கவனமாக இருக்கணும் எந்த மதமும் நமக்கு போட்டியாளர் கிடையாது அவரவர் மதம் அவரவருக்கு அவரவர் மதம் அவங்களுக்கு பெருசு நமக்கு இந்து மதம் பெருசு நாம எந்த மதத்தையும் ஏலனம் படுத்த போவது கிடையாது எந்த மதத்தையும் சிறுமைப்படுத்த போவது கிடையாது எல்லா மதத்தையும் கௌரவமா தான் போக்குறோம் பேசும் பொழுது மதத்தை கோட்டை விட்டுவிடக் எல்லா மதமும் சம்பந்தம் எல்லா மதத்தையும் பெருமையா பார்க்குறோம் எந்த மதத்தையும் நாம் சிறுமைப்படுத்த போவது கிடையாது அப்படி இருந்தும் ஹிந்து மதத்தை நீங்கள் கோட்டை விடக்கூடாது என்கின்ற ஆதங்கத்தில் உங்களிடம் சில கருத்துக்களை வைப்பதற்கு என்று ஒரு பெரிய வாய்ப்பு இந்த கன்னியாகுமரியில் எனக்கு கிடைத்திருக்கிறது அன்பு சொந்தங்களே ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு இதில் போட்டிருக்கிறாங்க ஆனா நம் உண்மையை சொன்னால் அரசியல் கிடையாது ஆனா தமிழகத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி ஏதாவது ஒரு ஊறு அளவுக்குன்னாச்சு ஸ்ரீராம ராஜ்யமா இருக்கான்னு பாருங்க கிடையாது குடும்பத்தில் எப்படி ஸ்ரீராமன் இருந்தார் அப்படிங்கிறக்கும் இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய குடும்பம் எப்படி அவர்களே ஆட்சியாக இருக்கிறாங்க ஒத்துப்பார் எங்கேயுமே எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்காவது பிரச்சனை வந்தால் மன்னன் துடிப்பான் ஆனா இன்னைக்கு எங்கேயாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆட்சியாளர்கள் துடிக்கின்றார்களான் பாருங்க கிடையாது ஆட்சியாளர்கள் மக்கள்கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசுனா கேட்பாங்க அப்படிங்கிறதுல நூறு மார்க் வாங்கிட்டாங்க எலெக்ஷன் அப்ப என்ன பேசணும் அவங்களுக்கு தெரியும் ஓட்டு வாங்கறதுக்கு என்ன பேசணும் நல்லா தெரியும் எலெக்ஷன் முடிஞ்சு முதல் வருஷம் என்ன பேசணும் அதுவும் தெரியும் ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சு நல்லா பாரு முதல் வருஷ பேச்சு வேற மாதிரி இருக்கும் கொஞ்சம் ஏலனமா இருக்கும் அதான் ஓட்டு போட்டீங்களா அப்புறம் என்ன ரெண்டாவது வருஷம் அம்மா நல்லா இருக்கீங்களா மூணாவது வருஷம் தாயி எங்க இருக்கிறீங்க நாலாவது வருஷம் கொஞ்சம் காலை காட்டுங்க அஞ்சாவது வருஷம் காலில் விழுந்துடுறேன் ஒரு அரசியல்வாதியினுடைய அஞ்சு வருஷ சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கிய பிறகு முதல் வருடம் ஏளனமாக இருப்பார் மூணாவது வருஷத்துல இருந்து அப்படியே உங்க பக்கத்துல வந்துருவாங்க அஞ்சாவது வருஷம் ஊர் விழா தெருவிழா பெருவிழா எல்லாத்துலயும் வந்து பங்கேற்பாங்க சோ நாம் சில நேரம் அரசியல்வாதிகள் எப்படி தெளிவாயிட்டாங்கன்னா எப்படி நயமாக பேசி நம்மளுடைய வாக்கை வாங்க முடியும் என்பதிலே தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் பி பட்டம் பெற்றிருக்கிறாங்க அவர்களால் அவர்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை மக்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை சமுதாயத்துக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை அதை சிந்தித்து வாக்களிக்கும் ஓட்டு போடும் பொழுது சிந்தித்து வாக்களிக்கணும் எந்த கட்சி எப்படிப்பட்ட தலைவர் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க நமக்கு இல்ல ஐயா ஓட்டு போறது நமக்காக இல்லைங்க ஐயா குழந்தைகளுக்கா உங்களுக்கான ஓட்ட உங்க அப்பா போட்டாங்க உங்களுடைய தந்தையும் தாயும் நீங்கள் எப்படி ஒரு மாநிலத்திலே வாழ வேண்டும் என்பதை அவங்க ஓட்டு போட்டாங்க இன்னைக்கு நீங்க ஓட்டு போடுறது உங்களுக்காக கிடையாது இன்னைக்கு நீங்கள் வாக்களிப்பது உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுடைய குழந்தைகள் எப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திலே வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காகத்தான் நீங்க ஓட்டு போற எந்த மாற்றமும் அஞ்சு வருஷத்துல நடக்காது ஆனால் நீங்க இன்னைக்கு சனாதன தர்மத்தை பேணி காட்க வேண்டும் என்று நினைத்தால் வாக்களிக்கூடிய ஒரு ஒரு சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய நீங்களும் ஒரு முறை சிந்திக்கணும் யார் இந்த சனாதன தர்மத்தை முன்னாடி எடுத்துட்டு போவாங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சரே கேட்கிறாங்க சமீபத்தில் பாருங்க திருப்பத்தூர்ல கேக்குறாங்க இன்னைக்கு வந்து கடவுளுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு அரசியல் கட்சி அரசியல் பண்றாங்க விநாயகர் சிலையை உடைத்தது நாமா விநாயகர் சிலையை உடைத்தது யார் விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டது யார் நாமா இல்ல முதலமைச்சர் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா இயக்கமா சித்தாந்தமா ராமர் பாலத்துக்கு சேதாரம் ஏற்படுத்த கூடாது என்று சொன்ன பொழுது என்ன ராமன் என்ன இன்ஜினியரா அப்படின்னு கேட்டது நாமா அவருடைய கட்சியா அவர் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தமா கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய பொழுது கை கட்டி வேடிக்கை பார்த்தது நாமா முதலமைச்சருடைய கட்சியா அவர் சார்ந்த சித்தாந்தமா சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற மாநாட்டுல நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேல ஏறினாங்களோ இல்ல முதலமைச்சருடைய சனாதன தர்மமும் ஒன்று நாம சொன்னமா முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்து அவரு பையன் சொன்னார் எப்படி டெங்கு கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது நாம இல்ல முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பையன அன்பு சொந்தங்களை இதெல்லாம் எல்லாம் நம்ம யோசிக்கணும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அரசியல் பேசக்கூடாது என்று இருந்தாலும் கூட சில இடத்திலே உண்மையை பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஆனால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் இந்த சனாதன தர்மம் உலக அளவில் எப்படி இருக்குன்னு தெரியும் ஐயா உலக அளவில் நம்ம நூத்தி இருபது தான் நான்காவது இடத்துல தான் இருக்கிறோம் நான்காவது இடத்துல தான் இருக்கிறோம் இஸ்லாமிய மதம் இன்று அதே வேகத்துல அவங்க போனாங்கன்னா மிக வேகமாக இந்த உலகத்தை பொறுத்தவரை அதிகமாக இஸ்லாமியர் வாழுகின்ற உலகமாக அது மாறத்தான் போதும் அப்ப நீங்க இன்னும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும் இன்னைக்கே பாருங்க ஈரான்ல நியூக்ளியர் ரியாக்டர் யார் கொண்டு போடுறா அமெரிக்காக்காரன் கொண்டு போடுறோம் இஸ்ரேல் கொண்டு போடுறோம் அது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய சண்டையாக அது மாறிக்கொண்டிருக்கிறது அது மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டுக்கும் இருக்கக்கூடிய சண்டையாக இல்லை எதற்காக ஆபரேஷன் சிந்தூர்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டுகின்றோம் எதற்காக ஐயா அவன் வந்து நம்ம மக்கள் அடிச்சா நாம போய் அடிச்சோம் அது இல்லை நம்முடைய மக்களை பெகல்காம்ல ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மதத்தின் அடிப்படையிலே கொண்டார்கள் மதத்தின் அடிப்படை இருபத்தி ஆறு பேருக்கு தனியா பிரிச்சு என்ன மதம் இந்து மதமா இந்த பக்கம் வந்து பேர் இந்து மதத்தை சார்ந்தவன் ஒரே என்றால் பிரச்சனையை அவர்களா தீவிரவாதிகளா நீங்க யோசிச்சு அதற்கு பதிலுக்கு பதிலி பாரதம் தாக்குகின்றது ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்தோம் இதெல்லாம் நம்ம உத்து பார்க்கணும் ஐயா அதனால் சனாதன தர்மம் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு குழந்தைகளுக்கு நம்முடைய தர்மத்தை முழுமையாக சொல்லி கொடுக்கணும் வீட்டுல கட்டாயமாக கம்பராமாயணத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் சஷ்டி அன்னைக்கு கண்டிப்பா கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வைக்கணும் பாட வைக்கணும் கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு மகாபாரதத்தை சொல்லி கொடுக்கணும் ஒரு குழந்தை இதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ்ல நீட் கோச்சிங் எட்டாம் கிளாஸ்ல ஐஐடி கோச்சிங் லவ் ஜிஹாத் என்கிற வார்த்தைக்குரிய முழு பொருளை உணர்ந்தவர்கள் இந்த கன்னியாகுமரி மண்ணில் இருக்கிறாங்க அதனால்தான் நீங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனமாக இருக்கணும் எந்த மதமும் நமக்கு போட்டியாளர் கிடையாது அவரவர் மதம் அவரவருக்கு அவரவர் மதம் அவங்களுக்கு பெருசு நமக்கு இந்து மதம் பெருசு நாம் எந்த மதத்தையும் ஏளனம் படுத்த போவது கிடையாது எந்த மதத்தையும் சிறுமைப்படுத்த போவது கிடையாது எல்லா மதத்தையும் கௌரவமா தான் பார்க்கிறோம் ஆனா அப்படி பேசும் பொழுது இந்து மதத்தை கோட்டை விட்டுவிடக்கூடாது எல்லா மதமும் சம்பந்தம் எல்லா மதத்தையும் பெருமையா பார்க்கறோம் எந்த மதத்தையும் நாம் சிறுமைப்படுத்த போவது கிடையாது அப்படி இருந்தும் இந்து மதத்தை நீங்கள் கோட்டை விட்டுவிடக் கூடாது என்கின்ற ஆதங்கத்துல உங்களிடம் சில கருத்துக்களை வைப்பதற்கு இன்று ஒரு பெரிய வாய்ப்பு இந்த கன்னியாகுமரியில் எனக்கு கிடைத்திருக்கிறது அன்பு சொந்தங்களே